வணக்கம். Tamilwin இன் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழரசு கட்சியுடன் இணைய தயார் மணிவண்ணன் அதிரடி அறிவிப்பு. மீண்டெழுந்த மொட்டு கட்சி உயருகின்றது மக்கள் ஆதரவு நாமல் திட்டவட்டம். அனுரவின் ஆட்சி தோல்வியில் இது எதிரணிகள் எழும் நேரம் முன்னாள் அமைச்சர் ரமேஷ் பத்திரன பகிரங்கம். புதிய கூட்டணியில் சஜித் அதிகம் பொறுப்புகளை ஏற்பார் ஹரின். மானிப்பாய் சபையின் கணக்கறிக்கையால் கலவரம், தூக்கி வீசப்பட்ட அறிக்கை. நாட்டின் பல இடங்களில் பிற்பகல் மழை பெய்யும் சாத்தியம். தெற்கு கடலில் கடத்தல் 270 கிலோகிராம் போதைப்பொருள் இருப்பதாக சந்தேகம். நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட சிவப்பு பட்டியல் குற்றவாளி. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சியுடன் இணைந்து பயணிக்கவும் எதிர்வரும் தேர்தல்களில் சேர்ந்து போட்டியிடவும் எந்த தடையும் இல்லை என தமிழ் மக்கள் கூட்டணியின் உபசெயலாளர் சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன் தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சி வெறுமனே தேர்தலை மையமாக கொண்டு இயங்காமல் ஒரு கொள்கையை முன்வைத்து அணிதிரட்டலை மேற்கொள்ள வேண்டும் என விஸ்வலிங்கம் மணிவண்ணன் சுட்டிக்காட்டியுள்ளார். ஊடக நேர்காணல் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்தினை வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கும் போது, தமிழ் மக்கள் கூட்டணிக்கு நல்லூர் பிரதேச சபையின் ஆட்சி அமைக்க வேண்டிய தேவை இருந்தது. ஆனால் இலங்கை தமிழரசு கட்சியுடன் ஏற்பட்ட புரிந்துணர்வு உடன்படிக்கையின் அடிப்படையில் அங்கு ஆட்சி அமைத்தோம். அதேபோன்று வேறு உள்ளூராட்சி சபைகளில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு நாங்கள் ஆதரவு வழங்கியுள்ளோம். இதை மறுக்க முடியாது. அதே நேரம் எதிர்வரும் தேர்தல்களில் இலங்கை தமிழரசு கட்சியுடன் ஒற்றுமையாக இணைந்து போட்டியிடுவதற்கும் எவ்வித தடையும் இல்லை. அவர்களுடன் இணைந்து பயணிப்பதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது என குறிப்பிட்டுள்ளார். ஆனால் தமிழரசு கட்சி தேர்தல் அரசியலுக்குள் மட்டுமே சிக்கிக் கொள்ளாமல் ஒரு கொள்கையை ஒழுங்கு நெறிகளையும் முன்னிலைப்படுத்தி ஒரு வலுவான அணிதிரட்டலை மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறு செயற்பட்டால் நாங்கள் தமிழரசு கட்சியுடன் இணைந்து பயணிப்பதில் எந்த தடையும் இருக்காது என குறிப்பிட்டுள்ளார். நாம் மீண்டெழுந்து முன்னோக்கி செல்கின்றோம், மக்கள் ஆதரவு அதிகரித்து வருகின்றது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் குறிப்பிடுகையில், நாட்டு மக்கள் வழங்கும் செய்தி என்னவென்பதை அரசு புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அவ்வாறு புரிந்து கொண்டதாக தெரியவில்லை. அதற்கான பதில் அடுத்த தேர்தலில் கிடைக்கப்பெறும். சிறைச்சாலைகளை காண்பித்து எமது அரசியல் பயணத்தை தடுக்க முடியாது. அரசின் அரசியல் நிகழ்ச்சி நிரல் மூலம் எம்மை ஒடுக்க முடியாது. நாம் மீண்டெழுந்து முன்னோக்கி செல்கின்றோம். மக்கள் ஆதரவு அதிகரித்து வருகின்றது என குறிப்பிட்டுள்ளார். அனுரவின் ஆட்சியின் கீழ் மக்களின் எதிர்ப்பு தவிடுபொடியாகி வருகின்றது. எனவே எதிரணிகள் வலுவாக செயற்பட வேண்டும் என முன்னாள் அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்துள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது ரமேஷ் பத்திரன மொட்டு கட்சி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவுக்கு ஆதரவளிக்கவில்லை. சிலிண்டர் கூட்டணியில் களமிறங்கி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக அவர் செயற்பட்டார். இந்த நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியுடன் மீண்டும் இணைந்துள்ளார். அவருக்கு காலி எல்பிட்டிய தொகுதி அமைப்பாளர் பதவியை கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச வழங்கி வைத்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட ரமேஷ் பத்திரன, நான் மீண்டும் அரசியல் நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளேன். தாய் வீட்டுக்கு மீண்டும் வந்துவிட்டேன். இனி வலுவான முறையில் அரசியல் பயணத்தை தொடரும். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சிக்கு அதிக வாக்கு வாங்கியுள்ள மாவட்டம்தான் காலி மாவட்டம். அங்கு சிறந்த முறையில் பயணம் தொடரும். இந்த ஆட்சியின் கீழ் மக்களின் எதிர்பார்ப்பு தவிடுபொடியாகி வருகின்றது. எனவே எதிரணிகள் வலுவாக செயற்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் கூட்டணி அமைத்த பின்னர் அதன் அதிகப்படியான பொறுப்புகளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஏற்பார் என முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்தை சுத்தம் செய்யும் சிரமதான பணியின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீகோத்தாவிலிருந்து வெளியேறி ஐக்கிய மக்கள் சக்தி சென்றவர்கள் மீண்டும் தாய் வீட்டுக்கு வருவதாக சந்தர்ப்பம் ஏற்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் செயற்குழுக்களை ஒன்றிணைத்து எவ்வாறு செயற்படுவது என்பது குறித்து கவனம் செலுத்தியும் வருகின்றோம். இரண்டு தலைவர்களும் கூடி மீண்டும் ஆராய்ந்த பின்னர் பொறுப்புகளை வகிப்பது தொடர்பாக இறுதி முடிவு எடுக்கப்படும். எவ்வாறாயினும் சஜித் பிரேமதாச அதிக பொறுப்புகளை வகிப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இரண்டு கட்சிகளும் ஒன்றிணைவது இந்த முறை சாத்தியமாகும் என தான் நம்புவதாக தெரிவித்துள்ளார். மானிப்பாய் சபை அமர்வின் போது கணக்கறிக்கை தொடர்பான பிரச்சினையால் அந்த கணக்கறிக்கையானது தூக்கி வீசப்பட்டுள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், மானிப்பாய் பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு நேற்று முன்தினம் தவிசாளர் ஜெசீதன் தலைமையில் ஆரம்பமானது. இதன்போது கணக்கறிக்கையானது சபையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த கணக்கறிக்கையை உடனே வழங்குவதால் அதில் உள்ள பிழைகளை உடனே கண்டுபிடிப்பது கடினம் என்றும் அந்த கணக்கறிக்கையை கூட்டம் நடைபெறுவதற்கு முன்னைய நாள் வழங்க வேண்டும் என்று உறுப்பினர் பகீரதன் தெரிவித்துள்ளார். இதன்போது குறுக்கிட்ட தவிசாளர் ஜெசீதன் கணக்கறிக்கையில் தவறு உள்ளது என்றால் அந்த அறிக்கை சபையில் முன்மொழிந்து வழிமொழிய முன்னர் அதில் தவறு உள்ளது என்று கூற வேண்டும், எல்லாம் முடிந்த பின்னர் கூறக்கூடாது என்று குறிப்பிட்டுள்ளார். அந்த நேரத்தில் தவிசாளருக்கும் குறித்த உறுப்பினருக்கும் இடையே கடுமையான வாத பிரதிவாதங்கள் உண்டான நிலையில் உறுப்பினர் தனது கையில் இருந்த கணக்கறிக்கையை தூக்கி சபையில் வீசி எறிந்ததால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் உவ மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமேல் மாகாணத்தில் அடிக்கடி மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் அங்கங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் உவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளை சில இடங்களில் பனிமூட்டமான நிலை காணப்படலாம். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக ஏற்படக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களை அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
தெற்கு கடற்பகுதியில் போதைப்பொருள் கொண்டு சென்றதாக சந்தேகத்தின் பெயரில் கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட 2 மீன்பிடி படகுகளும் 11 சந்தேக நபர்களும் தற்போது திக்கோட்டாவில் மீன்பிடி துறைமுகத்துக்கு கொண்டுவரப்பட்டதாக கடற்படை தெரிவித்துள்ளது. போலீசார் வழங்கிய தகவலின் அடிப்படையில் குறித்த 2 மீன்பிடி படகுகளை கண்டறிய கடற்படை நீண்ட தூரம் கண்காணிப்பு படகுகளை பயன்படுத்தி சிறப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக கடற்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதன்படி போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் ஒரு படகில் 5 பேரும் மற்றொரு படகில் 6 பேரும் பயணித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் குறித்த 2 படகுகளிலும் சுமார் 270 கிலோகிராம் போதைப்பொருள் இருப்பதாக சந்தேகிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு 2 மீன்பிடி படகுகளும் 11 சந்தேக நபர்களும் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக கடற்படை மேலும் குறிப்பிட்டுள்ளது. சர்வதேச போலீசாரால் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டு வெளிநாட்டில் தலைமறைவாக இருந்த பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த குற்றவாளி ஒருவர் இந்தியாவிலிருந்து நேற்று பிற்பகல் விமானம் மூலம் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். சந்தேக நபர் அழைத்து வரப்பட்ட பின்னர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் பொறுப்பேற்கப்பட்டதுடன் மேலதிக விசாரணைகளுக்கு அவர் வாழைத்தோட்ட போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இவ்வாறு அழைத்து வரப்பட்டவர் வாழைத்தோட்ட பகுதியைச் சேர்ந்த 34 வயதுடைய கெசல்வத்தை தினுக்க என தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபருக்கு எதிராக பல கொலைகள், கொள்ளை சம்பவங்கள் மற்றும் போதைப்பொருள் வைத்திருந்தமை தொடர்பான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். 2015 கெசல்வத்தை போலீஸ் பிரிவுக்குள் கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்ட கொலை, 2018 ஆண்டு கொட்டாஞ்சேனை போலீசார் பிரிவுக்கு துப்பாக்கிச் சூடு மற்றும் கொலைக்கு உதவி செய்தல், 2021 ஆண்டு மட்டக்குழி போலீஸ் பிரிவில் கூர்மையான ஆயுதத்தால் தாக்குதல், 2021 ஆண்டு கொட்டாஞ்சேனை பிரிவில் கையெறி குண்டு வைத்திருந்தல் மற்றும் கெசல்வத்தை, வெள்ளவத்தை மற்றும் ப்ளூமெண்டல் போலீஸ் பிரிவுகள் கொள்ளை மற்றும் போதைப்பொருள் வைத்திருத்தல் ஆகிய குற்றச்சாட்டுகள் குறித்த நபர் மீது சுமத்தப்பட்டுள்ளன. சந்தேக நபர் தொடர்பான மேலதிக விசாரணைகள் கொழும்பு பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபரின் கீழ் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
செய்தி நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழரசு கட்சியுடன் இணைய தயார் மணிவண்ணன் அதிரடி அறிவிப்பு. மீண்டெழுந்த மொட்டு கட்சி உயருகின்றது மக்கள் ஆதரவு நாமல் திட்டவட்டம். அனுரவின் ஆட்சி தோல்வியில் இது எதிரணிகள் எழும் நேரம் முன்னாள் அமைச்சர் ரமேஷ் பத்திரன பகிரங்கம். புதிய கூட்டணியில் சஜித் அதிகம் பொறுப்புகளை ஏற்பார் ஹரின். மானிப்பாய் சபையின் கணக்கறிக்கையால் கலவரம், தூக்கி வீசப்பட்ட அறிக்கை. நாட்டின் பல இடங்களில் பிற்பகல் மழை பெய்யும் சாத்தியம். தெற்கு கடலில் கடத்தல் 270 கிலோகிராம் போதைப்பொருள் இருப்பதாக சந்தேகம். நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட சிவப்பு பட்டியல் குற்றவாளி.
இத்துடன் தமிழ்வினின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.